அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம்முடைய தியானத்துக்கு ஆதாரமா நீதிமொழிகள் என்ற புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல, மனுஷருக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வரவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். மனுஷனை நம்புகிறவன் அல்ல, கர்த்தரை நம்புகிறவன் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்பட வேண்டும். ஆமென். அன்புக்குரியவர்களே, நீங்கள் உயர்ந்த ஸ்தானத்திலே நிறுத்தப்பட வேண்டியவர்கள், நீங்கள் உயர்ந்த இடத்திலே இருக்க வேண்டியவர்கள், நீங்கள் உயர்ந்த அடைக்கலத்திலே உயர்ந்த ஸ்தானத்திலே நீங்கள் இருக்க வேண்டியவர்கள். தாழ்ந்திருக்கிற உங்களை கர்த்தர் உயர்த்த போகிறார். தாழ்வில், அதாவது விழுந்து போன உங்களை கர்த்தர் தூக்கி உயர்த்தி நிறுத்த போகிறார். விழுந்து போன உங்களை, உடைக்கப்பட்ட உங்களை கர்த்தர் உயர்த்தி நிறுத்த போகிறார். வாழ்க்கையிலே நீங்கள் உயர்ந்த இடத்திலே இருப்பீர்கள். தொழிலிலே, உங்கள் வேலையிலே, உங்களுடைய பிசினஸ்ல நீங்கள் உயர்ந்த இடத்துல கர்த்தர் வைக்க போகிறார். உங்கள் பிள்ளைகள் படிப்பில உயர்ந்த இடத்துல இருப்பார்கள். உங்கள் சபை உயர்ந்த ஸ்தானத்துல கர்த்தர் கொண்டு போய் நிறுத்துவார். உங்கள் ஊழியத்தை, தரிசனத்தை கர்த்தர் உயர்த்தி கொண்டே இருப்பார். உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பீர்கள். நீங்கள் கனத்தில உயர்ந்திருப்பீர்கள், மகிமையில உயர்ந்திருப்பீர்கள். உங்களுடைய காரியங்களெல்லாம் கர்த்தர் உயர்ந்த நிலையில செய்யும்படி கர்த்தர் செய்வார். ஆமென். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தரை நம்புகிறவர்கள் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவார்கள். கர்த்தரை நம்புகிற நீங்கள் உயர்த்தப்பட்டிருப்பீர்கள். தேவனுடைய சமூகத்திலே நாடுகிற நீங்கள் உயர்த்தப்பட்டிருப்பீர்கள். கர்த்தரை ஆராதிக்கிற நீங்கள் உயர்த்தப்பட்டிருப்பீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பாதத்தில் அவருடைய சமூகத்தை நாடுகிற, ஜெபத்துல காத்திருக்கிற நீங்கள், கர்த்தருக்காய் காத்திருக்கிற நீங்கள், அவருடைய அற்புதத்திற்காய் அதிசயத்துக்காய் காத்திருக்கிற நீங்கள், உங்களை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். நீங்கள் நம்புகிறது நிச்சயமாய் வரப்போகிறது. நீங்கள் எதிர்பார்த்தது நிச்சயமாய் வரப்போகிறது. கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். கர்த்தரை நம்பிக்கொண்டே இருங்கள், விசுவாசித்துக் கொண்டே இருங்கள். கர்ப்பம் செத்து போனது, சாராளின் கர்ப்பம் செத்து போனது, ஆபிரகாமுடைய சரீரம் செத்து போனது. ஆனாலும் நம்பிக்கை விடவில்லைங்க, வாக்குத்தத்தத்தை விடல, விசுவாசத்தை விடல. அவர் செய்ய வல்லவர் என்று நம்பி இருந்தார் பாருங்க. கர்த்தர் அவருடைய நம்பிக்கைக்கு தக்க பலன். தொண்ணூத்தி ஒன்பது வயதுல கர்த்தர் ஆரம்பிச்சாருங்க, நூறாவது வயதுல கர்த்தர் குழந்தையை கொடுத்தார் பாருங்க. தேவன் அற்புதங்களை செய்கிறவர், உங்கள் வாழ்க்கையில சகலத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். அவரை மாத்திரம் நம்பி பிடித்துக் கொள்ளுங்க. ஹல்லேலூயா. தானியேல் எழுதின புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, பின்பு ராஜா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை பாபிலோன் தேசத்திலே உயர்த்தி வைத்தார். நேபுகாத்நேச்சர் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை பாபிலோன் தேசத்திலே உயர்த்தி வைத்தாராம். சிறைச்சாலைக்கு கொண்டு போகப்பட்டவர்கள், சிறையிருப்புக்கு கொண்டு போகப்பட்டவர்கள், அடிமையாய் பாபிலோன் தேசத்துல வாழ்ந்தவர்கள் கர்த்தர் உயர்த்திட்டாருங்க. கர்த்தர் அவர்களை உயர்த்தி வச்சிருக்கிறாரு. கர்த்தருடைய நாமத்திற்காக அவர்கள் உயர்த்தப்பட்டார்கள். எப்படி வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது? ராஜா ஒரு பொற்சிலையை நட்டு வைக்கிறான், அதை வணங்கும்படி சொல்லுகிறான். அவர்கள் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார் என்றார்கள். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் விடுவிக்க வல்லவர். நம்புகிறவர்களை கர்த்தர் விடுவிப்பார். ஆமென். ராஜாவின் கோபம் ஒரு பக்கம், ஏழு மடங்கு அக்கினி சூளை ஒரு பக்கம், இதன் நடுவிலே விசுவாசம் மறுபக்கம். விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ வச்சாங்க பாருங்க. அவங்க வச்ச நம்பிக்கையில அவங்களை கொண்டு போய் போட்டவர்கள் செத்து போனார்கள். ஆனால் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை அக்கினி நடுவிலே காப்பாற்றிய தேவன் இறங்கி வந்தாருங்க. நாலு பேர் விடுதலையாய் ஆராதித்தார்கள். இதை பார்த்த நேபுகாத்நேச்சர் கலங்கி திகைத்து போனவனாய் அவர்களிடத்துல வந்து, தேவனுடைய தாசர்களே வெளியே வாருங்கள் என்று சொன்னார். பாருங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலை தேவன் மாற்றி போட்டார். ஹல்லேலூயா. கர்த்தரை நம்பும் பொழுது அக்கினி ஒன்று செய்யாது, அடிமைதனம் ஒன்று செய்யாது, சிறையிருப்பு ஒன்று செய்ய முடியாது. உன்னை உயர்த்துகிற நாட்கள் வந்து விட்டது. நீ உயர்த்தப்பட வேண்டும். கர்த்தரை நம்பிப்பார். ஆராதிக்கிற தேவன் உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லப்படுகிறது பாருங்கள், நேபுகாத்நேச்சர் சொல்லுகிறார், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவருடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் தங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால் அவர் தம்முடைய தூதனை அனுப்பி அவர்களை விடுவித்தார். தேவனை ஆராதிக்கிறதை விட்டு விடாதிருங்கள். தேவனை நம்புகிறதை விட்டு விடாதிருங்கள். என் அன்புக்குரியவருடைய மனித கட்டளையை விட தேவ கட்டளைகளை, கற்பனைகளை, வார்த்தைகளை விட்டு விடாதிருங்கள். தேவனை தவிர வேற யாரையும் பணிந்து கொள்ளாதிருங்கள். அவரை மாத்திரம் ஸ்தோத்திரிங்க, துதிங்க. அவர் தூதனை அனுப்புவார், உங்களை உயர்த்துவார். என்ன தீர்மானம் தெரியுமா? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ விரோதமாய் தூசண வார்த்தைகள் ஒன்றும் சொல்லக்கூடாது. எந்த ஜாதியானும் எந்த பாஷைக்காரனும் சொல்லக்கூடாது. ஏன்னா இவ்விதமாய் விடுவிக்கத்தக்க தேவன் இல்லைங்க. இவ்விதமாய் ரட்சிக்க தேவன் ஒருவரும் இல்லை.
என் கோபத்துக்கும் ஏழு மடங்கு அக்கினி சூளைக்கும் விடுவிக்கிறார் என்றால் அவர்தான் தேவன். கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள் உயர்த்தப்படுவார்கள். கர்த்தரை நம்புகிறவர்கள் உயர்த்தப்படுவார்கள். தேவனை தவிர வேறு ஒன்றை நீங்கள் பணியாமல் இருக்கும் பொழுது, நீங்கள் தேவ சமூகத்தை நாடும் பொழுது கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். ஹல்லேலூயா. இரண்டாவது வேதம் சொல்லப்படுகிறது, சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்து ஆறுல, கர்த்தரின் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தரின் ஜீவனின் பெலனானவர் என்று சொல்லுகிறார் தாவீது. என் ஜீவனின் பெலனவர், அவருடைய ஆலயத்திலே ஆராய்ச்சி செய்வேன். அவருடைய ஆலயத்தில மாத்திரம் நான் ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டே இருப்பேங்க. அவரை மாத்திரம் நாடுவேன், அவருடைய மகிமையை பார்ப்பேன். அதற்காகவே அவருடைய ஆலயத்திலே அவருடைய ஆலயத்திலே அவரை பார்க்கும்படி ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பேன். அப்படி செய்து கொண்டிருக்கும் பொழுது தீங்கு செய்கிறவர்கள் வந்தார்கள், சத்துருக்கள் வந்தார்கள், அவரை அழிக்கும்படி வந்தார்கள். ஆனால் கர்த்தரோ அவரை மறைத்தார். உன்னதமானவர் அவரை மறைத்தார். சர்வ வல்லவர் அவரை ஒளித்து வைத்தார். தேவனுடைய கூடாரத்திலே வைத்து அவரை உயர்ந்த அடைக்கலத்தை வைத்தார். ஆகினால் தான் தாவீது சொல்ல, கர்த்தரின் மேய்ப்பரா இருக்கிறார். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் சரி, தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை உயர்த்தி இருக்கிறீர் என்று சொல்லுகிறார். என் அன்புக்குரியவர்களே, தாவீது கர்த்தரை ஆராதித்தது உண்மை. தேவன் எனக்கு வெளிச்சம் என்று சொன்னது உண்மை. தேவனுடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்தது உண்மை. உங்களுடைய வாழ்க்கையில தேவன் உயர்ந்த அடைக்கலத்தை தர வேண்டும். நீங்கள் உயர்ந்த ஸ்தானத்தை பெற வேண்டும். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை விட ஆயிரம் மடங்கு நீங்கள் உயர்த்தப்பட வேண்டும், ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். கர்த்தர் உங்கள் சிங்காசனத்தை, உங்கள் வாழ்க்கை, உங்கள் குடும்பத்தை, உன் பிசினஸை, உங்களுடைய காரியங்கள் எல்லாம் கர்த்தர் உயர்த்த வேண்டும் என்று அவர் இறங்கி வந்திருக்கிறார். ஆகையால் நீ செய்ய வேண்டியது தேவனுடைய வெளிச்சத்துல நடங்கள், அவருடைய ஆலயத்தில் தங்கியிருங்கள், கர்த்தரை தேடுங்கள். உங்களுக்காக கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணி உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்துவார். மூன்றாவது வேதம் சொல்லப்படுகிறது ஒன்னு சாமுவேல் இரண்டாம் அதிகாரத்துல, அப்பொழுது நான் ஜெபம் பண்ணி என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினால் நான் சந்தோஷப்படுகிறேன். எட்டாம் வசனம், ஒன்பதாம் வசனம், பத்தாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். உயர்த்தப்பட்ட அன்னாள், உயர்த்தப்படுகிறதற்கு முன்பாக நாச்சியாரால் பேசப்பட்ட அன்னாள், துக்கப்படுத்தப்பட்ட அன்னாள், வேதனை அனுபவித்த அன்னாள், பாடுகளை அனுபவித்த அன்னாள், குழந்தை இல்லாத அன்னாள் தேவ சமூகத்துல வந்து தன் கண்ணீரை ஊற்றினாருங்க. தன் துக்கத்தை ஊற்றினார், தன் வேதனையை ஊற்றினார், தன்னுடைய தேவைகளை ஆண்டவரிடத்துல சொன்னாருங்க. ஆண்டவர் சொன்னார், நீ சமாதானத்தோடு போ. ஏலி சொன்ன வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தரிடத்துல கேட்டதை நீ பெற்றுக்கொள்வாய். தேவ சமூகத்துல பிடித்துக் கொள்ளுங்க.
பரிசுத்தமுள்ளவர்களா இருங்க. மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். மனுஷனை அல்ல, மனுஷனை அல்ல, புருஷனை நம்பலங்க, நாச்சியாரை நம்பலங்க, வேற யாரையும் நம்பலங்க. கர்த்தரை நம்பி அந்த அம்மா விண்ணப்பம் பண்ணினாங்க பாருங்க. தேவனிடத்துல பொருத்தனை பண்ணினாங்க. கர்த்தர் அவர்களுக்கு பெரிய அற்புதம் செய்தாருங்க. அவர்களை உயர்த்தினார். பேசின வாய்கள் அடைக்கப்பட்டது, அவமானப்படுத்தின வாய்கள் அடைக்கப்பட்டது. பகைஞர்களுக்கு முன்பாக அன்னாளுடைய கொம்பு உயர்த்தப்பட்டதுங்க. கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்தில் உன்னை வைக்க போகிறார். தேவனுடைய சமூகத்தை பிடித்துக் கொள்ளுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிறியவனை புலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்க பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தாழ்ந்திருக்கிற உன்னை கர்த்தர் உயர்த்துவார். சிறுமைப்பட்ட உன்னை உயர்த்துவார். எளிமையானவனை உயர்த்துவார். கண்ணீரோடு இருக்கிற உன்னை உயர்த்துவார். அவமானத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிற உன்னை கர்த்தர் உயர்த்துவார். அவருடைய உயர் உனக்காக. நீ உயர்த்தப்பட வேண்டும். நீ உயர்த்தப்பட வேண்டும். நீ உயர்த்தப்பட வேண்டும் என்றால் தேவனுடைய சமூகத்தில் உன் முழங்காலை முடக்கு. தேவ சமூகத்தில் கண்ணீரோட ஜெபி. ஆண்டவருடைய பாதத்துல உனக்காக, உன் குடும்பத்திற்காக, உன் தேசத்திற்காக, உன் பிசினஸ்க்காக, வேலைக்காக ஆண்டவருடைய சமூகத்துல விழுந்து ஜெபி. மனுஷனை நம்பாத, எதையும் நம்பாத, ஆண்டவரை நோக்கி ஜெபித்து பார். கர்த்தர் அற்புதத்தை செய்வாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உபாகமம் முப்பத்தி ரெண்டு பதிமூணுல பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களிலே அவனை ஏற வர பண்ணினார், ஏறி வர பண்ணினார். வயலில் விளையும் பலனை அவனுக்கு புசிக்க கொடுத்தார். கன்மலையில் உள்ள தேனையும் கற்பாறையிலிருந்து வடியும் எண்ணெயும் அவனுக்கு உண் உண்ணும்படி செய்தார். இஸ்ரவேலை கர்த்தர் ஆசீர்வதிச்சாருங்க. அடிமைத்தனத்துல சிறை இருப்புல நானூற்றி முப்பது வருஷம் கண்ணீர் உபத்திரவங்க. கர்த்தர் அவனுக்கு பண்ணின வாக்கு தத்தத்தை நிறைவேற்ற வல்லவருங்க. நல்ல வாக்கு தத்தம் பண்ணி அந்த தேசத்தை சுதந்திரிக்கும்படி செய்தார். கர்த்தர் உங்களுக்கும் சொல்லுகிறார், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் சிறையிருப்பில், அடிமையில, கண்ணீர்ல, போராட்டத்துல இருக்கிற உன்னை கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தி, அந்நிய தேவன் அவனோடு கூட இல்ல. கர்த்தர் அவனை வழி நடத்தினாருங்க. பூமியில் உள்ள உயர்ந்த இடங்களில் அவரை ஏற பண்ணினாரு. கர்த்தர் உங்களை உயர்ந்த இடத்துல ஏற பண்ண போறாருங்க. நீ உயர்ந்திருக்க போகிறாய். கர்த்தர் உயர்ந்த ஸ்தானத்தில் உன்னை நிறுத்த போகிறாய். நீ உயர்த்தப்பட வேண்டும். உன் குடும்பம் உயர்த்தப்பட வேண்டும். உன் பிசினஸ் உயர்த்தப்பட வேண்டும். உன் ஊழியம் உயர்த்தப்பட வேண்டும். உன் சபை உயர்த்தப்பட வேண்டும். உன் பிள்ளைகள் உயர்த்தப்பட வேண்டும். நீங்கள் செய்கிற காரியங்களும் உங்களுக்கு ஜெயமாக வேண்டும். காரணம், கர்த்தர் ஒருவரே உன்னை நடத்த வேண்டும். கர்த்தர் நடத்துவார் என்றால் உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும், ஜெயமாய் மாறும்.
கர்த்தர் நடத்தணுங்க. கர்த்தர் நித்தம் உன்னை நடத்த வல்லவர். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்னுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உன்னை நித்தம் நடத்துவார், ஆலோசனை கொடுத்து நடத்துவார், அதிசயமாய் நடத்துவார். அவரை மாத்திரம் பிடித்துக் கொள்ளுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை நடத்தினா நீங்க உயர்ந்த இடத்துல இருப்பீங்க. உங்க பிசினஸ், உங்க குடும்பத்தை, உங்க காரியங்கள்லாம் கர்த்தர் நடத்தணுங்க. அடுத்த வேதம் சொல்லப்பட ஏசாயா முப்பத்தி மூணு ஆறுல பதினாறுல சொல்லப்பட்டிருக்கிறது, முப்பத்தி மூணு பதினாறுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான், கன்மலையின் அரண் அவனுக்கு உயர்ந்த அடைக்கலமாகும், அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நீர் பாய்ச்சப்படும். அல்லேலூயா, ஆமென். பாருங்கள் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவன் உயர்ந்த இடங்களில் யார் தெரியுமா? நீதியாய் நடக்கிறவர்கள், செம்மையானவைகளை பேசுகிறவர்கள், பரிதானம் வாங்காதவர்கள், இடுக்கண் செய்க செய்யாதவர்கள். என் அன்புக்குரியவர்களே, துராலோசனை பாவிகளோடு கலவாதவர்கள், தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவர்கள், உயர்ந்த அடைக்கலத்தில் நீங்க வைக்கப்பட வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க. நீதியாய் நடந்து செம்மையானது செய்யுங்க. இடுக்கண் செய்யாதீங்க, பரிதானம் வாங்காதீங்க, ஊழல் பண்ணாதீங்க, லஞ்சம் வாங்காதீங்க, தவறான யோசனைகள், பொல்லாத காரியங்களை யாருக்கும் செய்யாதீங்க. அப்படி செஞ்சா உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்பட முடியாது. கர்த்தருக்கு முன்பாக உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்க. பரிசுத்தமுள்ளவர்கள் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவார்கள். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினாலுல சொல்லப்படுகிற, அப்பொழுது கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷித்து கர்த்தருடைய வாய் சொல்லி சொல்லிற்று. ஆமாங்க, உயர்ந்த இடத்துல என்றென்றைக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? கர்த்தருடைய நாளை மகிழ்ச்சியா கொண்டாடுங்க. ஒவ்வொரு சண்டேவும் ஒவ்வொரு ஜெபமும் உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கட்டும். சபையில நடத்தப்படுகிற ஆராதனைகள் எல்லாம் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கட்டும். அது கர்த்தருடைய பரிசுத்த நாளாய் நீ மகிமையா எண்ணணும். அதை பரிசுத்தமா எண்ணி அதை நீ மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு ஆராதிக்கணும். அதற்குரிய ஆயத்தத்தை பண்ணிக்கணும், அதுக்காக ஜெபிக்கணும். அப்படி இருப்பீர்களானால் கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். கடைசியாக லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பாருங்கள். என் அன்புக்குரியவர்களே, அங்கு வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, உயர்ந்த வஸ்திரத்தை கொண்டு வந்து அவனுக்கு உடுத்துங்கள், ஏனென்றால் அவன் காணாமல் போனான், இப்பொழுது காணப்பட்டிருக்கிறான். அவர் தகப்பன் சொன்னார், இளைய குமாரன் பாவத்திற்காக தன் தகப்பனை எல்லாவற்றையும் விட்டு சொத்தை எடுத்துட்டு போனான். எல்லாம் அழிஞ்சு போச்சுங்க. நண்பர்கள், உறவுகள், சிநேகிதர்கள், பணம் இருக்கும் பொழுது இருந்தவர்கள் எல்லாம் ஓடிட்டாங்க. இப்போ அனாதையா நிற்கிறான். பன்னி தவிட்ட தின்னாங்க, அது கூட அவனுக்கு கிடைக்கலங்க. புத்தி தெளிந்தது. தான் செய்தது பாவம் என்று தெரிந்தது. தன் பாவத்தை உணர்ந்தான், தன் தவறை உணர்ந்தான். என் தகப்பனிடத்துக்கு நான் போவேன், அவர் வேலைக்காரர் ஒருவராக இருப்பேன், உமக்கு விரோதமாய், தேவனுக்கு விரோதமாய், பரத்துக்கு விரோதமாய் நான் பாவம் செய்தேன் என்று சொல்லுவேன் என்று சொல்லி வந்து சொன்னான். அவனை குளிக்க வைத்து புதிய வஸ்திரங்களை உயர்த்தி, பாருங்க, நீங்கள் உயர்ந்த வஸ்திரங்களை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்தி, இவனுக்கு மோந்திரத்தையும் கால்களுக்கு பாதரட்சிகளை போடுங்கள், வஸ்திரங்களை உயர்த்துங்கள். உயர்த்தப்பட்டான். யாருடைய பாவம் மன்னிக்கப்படுகிறதோ, மூடப்படுகிறதோ அவர்கள் உயர்த்தப்படுவார்கள். என் அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து உயர்த்தப்பட்டார். எப்படி தெரியுமா? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய சாபத்திற்காக தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாய், அவர் மனுஷ சாயலாய் காணப்பட்டு மரண பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாம் தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தினார். எல்லாவற்றுக்கும் மேல உயர்த்தப்பட்ட இயேசு கிறிஸ்து இன்றைக்கு அவர் ஒருவரே உயர்ந்தவர், அவர் ஒருவரே சிறந்தவர். ஏனென்றால் முழு உலகத்தின் பாவத்தை சாபத்தை சுமந்து தீர்த்து இன்றைக்கு நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற தேவனுங்க. அப்படி இயேசு நமக்காய் பிறந்து இந்த உலகத்திலே ஊழியம் செய்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி அவருடைய ஆவியானவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். உயர்த்தப்பட வேண்டும். நீங்கள் உங்களை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.